வணக்கம், National Institute Madurai. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முகலாயர்களுடைய சுயசரிதை நூல்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? முகலாய ஆட்சியாளர்களின் சுயசரிதை நூல்கள் இது பார்த்தோம் அப்படின்னா TNPSC யை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டான டாபிக் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 தடவைக்கு மேலே இந்த சுயசரிதை நூல்களை பற்றி அவங்க TNPSC யில் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஷானாமா, பாதுஷானாமா, ஆலம்கீர் நாமா, இது யார் எழுதுனது, எந்த மொழியில் எழுதுனது, இப்படி இந்த மாதிரி அவங்க கொஸ்டின்ஸ் எல்லாமே ஃப்ரேம் பண்ணுறாங்க. கொஞ்சம் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் தான் இந்த முகலாயருடைய சுயசரிதை நூல்கள். ஓகே, அதுதான் இன்னைக்கு டீட்டெயிலாகவே பார்க்க போகிறோம். சரியா? முகலாயருடைய சுயசரிதை நூல்கள், biographies of Mughals rulers. ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Babur தான். ஓகேவா? இவர் தான் முகலாய பேரரசை தோற்றுவித்தவர் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த Babur உடைய சுயசரிதை நூல் என்ன அப்படின்னு பார்க்கோம்னா துசுக்கி இ பாபரி அப்படின்னு சொல்லுவாங்க, Babur நாமா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகே, Babur நாமா அல்லது துசுக்கி இ பாபரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தோம்னா Babur ஏ அதை எழுதியிருக்கார். ஓகே, அவருடைய சுயசரிதையை அவராகவே எழுதியிருக்காரு. எந்த மொழியில எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க, துருக்கிய மொழியில எழுதியிருப்பார். ஓகேவா? கொஸ்டின் ஏரியாவுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த துருக்கிய மொழி தான் அவங்க அடிக்கடி கேட்பாங்க. ஏன் துருக்கிய மொழி மட்டும் அவங்க கேட்குறாங்க அப்படின்னா இவருக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா பாரசீக மொழியில தான் எழுதியிருப்பாங்க. இவர் மட்டும் தான் எந்த மொழியில எழுதியிருப்பார் அப்படின்னா துருக்கிய மொழியில எழுதியிருப்பார். யார் எழுதியிருக்கா அப்படின்னா Babur ஏ தன்னுடைய சுயசரிதை, ஓகே, ஆட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அவரே அவருடைய சுயசரிதையில் இருக்கார். முகலாய பேரரசுலேயே ரெண்டே பேர் தான் அவங்க சுயசரிதையை அவங்களே எழுதியிருப்பாங்க. ஒன்று Babur, இன்னொன்று யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜஹாங்கீர் அவர்கள், அவரே எழுதியிருப்பார். ஓகேவா? இதில் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்க்கணும்னா துருக்கிய மொழி அவங்க அடிக்கடி கேட்பாங்க. யார் எழுதுனது Babur நாமா அப்படின்னு கேட்பாங்க. இவரை பற்றி கேட்கணும்னா இவ்வளோ தான் கேட்பாங்க. நெக்ஸ்ட் இவரை பற்றி என்ன TNPSC யில் கேட்டிருக்காங்க, இவருடைய இந்த Babur நாமா இருக்கு இல்லையா, அதை பற்றி TNPSC யில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு கொஸ்டின்ஸ் இருக்கு, அதையும் பார்த்துருவோம். பாருங்க, தங்கள் சுயசரிதை எழுதிய இரண்டு முகலாய பேரரசுகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Babur உம் ஜஹாங்கீரும் தான் அந்த ரெண்டு பேர். ஓகேவா? ஏன்னா சுயசரிதை இந்த ரெண்டு பேர் மட்டும் தான் அவங்களே அவங்களுடைய சுயசரிதையை எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, Babur தன்னுடைய சுயசரிதையை எழுதிய மொழி எது? ஓகேவா? இதுதான் அவங்க குறிப்பிட்டு கேட்கறாங்க. ஏன்னா மித்த எல்லா சுயசரிதையும் பாரசீக மொழி, இது ஒன்னே ஒன்று தான் துருக்கிய மொழியில Babur அவர்கள் எழுதியிருப்பாரு. ரெண்டாவது கொஸ்டின். நெக்ஸ்ட் பாருங்க, Babur உக்கு தொடர்புடைய கீழே கொடுக்கப்பட்டுள்ளை கருதுக. Babur இன் சுயசரிதை Babur நாமா ஆகும். ஆமா, கரெக்ட் தான். நெக்ஸ்ட் பாருங்க, அதனின் மூல நூல் பாரசீக மொழியில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டாங்க. Okay, it was originally written in Persian சொல்லிட்டாங்க, அது தவறு. ஓகேவா? இப்போ ஒன்று மட்டும் தான் கரெக்ட், ரெண்டாவது தவறு. இப்போதான் பார்த்தோம், அது பெர்ஷியன் லாங்குவேஜ் கிடையாது. என்ன மொழி அப்படின்னு பார்க்கும்போது துருக்கிய மொழியில அவர் எழுதியிருப்பார். இதுதான் கொஸ்டின்ஸ் இவரை பற்றி கேட்டு Babur நாமா மட்டும் ஒரு 3 கொஸ்டின் அவங்க கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹுமாயூன் தான். ஓகேவா? Babur உடைய பையனான ஹுமாயூன். இவருடைய சுயசரிதை நேம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஹுமாயூன் நாமா. இதை யார் எழுதியிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது குல்பதன் பேகம் அவர்கள் எழுதியிருக்காங்க. என்ன மொழியில எழுதியிருக்காங்க அப்படின்னு போன பாரசீக மொழியில எழுதியிருக்காங்க. சரி, இந்த குல்பதன் பேகம் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஹுமாயூன் அவர்களுக்கு அவருடைய தங்கச்சி தான் இந்த குல்பதன் பேகம், Babur உடைய பொண்ணு. ஓகேவா? Babur க்கு பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 4 பசங்க இருப்பாங்க. ஓகேவா? 4 பசங்க பிளஸ் ஒரு பொண்ணு இருப்பாங்க. ஓகேவா? 4 பையங்க ஒரு பொண்ணு இருப்பாங்க. அந்த ஒரு பொண்ணு தான் யாருன்னு பார்க்கும்போது குல்பதன் பேகம். ஹுமாயூனுடைய தங்கச்சி தான் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா ஹுமாயூன் நாமா அப்படிங்கிற அவருடைய சுயசரிதை நூலை அவங்க எழுதியிருப்பாங்க. ஓகே, அவருக்கு சம்பந்தமா இருக்கிற அவர் அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருந்துச்சு, ஹுமாயூன் எப்படி வாழ்ந்தாரு அப்படின்னு எல்லாமே இந்த ஹுமாயூன் நாமாலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. என்ன மொழி அப்படின்னு பார்க்கும்போது பாரசீக மொழியில எழுதியிருப்பாங்க. இதுக்கு பின்னாடி வந்த எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா பாரசீக மொழி தான். ஓகே, அதுல எந்த கன்ஃபியூஸ் இருக்காது. Babur மட்டும் தான் துருக்கிய மொழி. சரியா? அப்ப குல்பதன் பேகத்தை பத்தி எப்படி கேட்பாங்க அப்படின்னா இவங்க தான் ஒரே பெண் ரைட்டர். ஓகே, ஒரே என்ன சொல்லலாம் அப்படின்னா உமன் ரைட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அந்த முகலாயர்கள் காலத்திலேயே ஒரே ஒரு உமன் ரைட்டர் யாருன்னு கேட்டா அப்படின்னா குல்புதீன் பேகம் அப்படின்னு சொல்லலாம். அது அவங்க TNPSC கொஸ்டினாவும் அதை கேட்டிருக்காங்க. முகலாய பேரரசர்களை யார் வந்து அந்த நூலை வந்து ஒரு பெண் எழுத்தாளராக எழுதுனது அப்படின்னு கேட்டிருக்காங்க, குல்பதன் பேகம் அவர்கள். ஓகேவா? இவங்களை பத்தி என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்த்துருவோம். பாருங்க, பின் வருபவர்களுள் முகலாயர்களின் காலத்தில் நடந்த வரலாற்று நிகழ்வுகளை எழுதிய ஒரே பெண் வரலாற்று ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப குல்பதன் பேகம் அப்படின்னு தான் கரெக்ட். என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னா ஹுமாயூன் நாமா அப்படின்னு சொல்லலாம். சரியா? Akbar. ஓகேவா? நெக்ஸ்ட் யார் பார்த்தோம்னா முகலாய பேரரசுலே மிகச்சிறந்தவர் அப்படின்னு சொல்லலாம் இந்த Akbar அவர்கள். இவருடைய சுயசரிதை நூல் என்ன அப்படின்னு கேட்டா அப்படின்னா Akbar நாமா அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலா ரெண்டு நூல் சொல்றாங்க, ஒன்னு Akbar நாமா, இன்னொன்னு ஐனி அக்பரி. இந்த Akbar நாமா கூட தான் என்ன இருக்கு அப்படின்னா அந்த ஐனி அக்பரியே இருக்கு. Akbar நாமாவை பொறுத்த வரைக்கும் 3 பார்ட்டா இருக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்தோம் அப்படின்னா Akbar உடைய முன்னோர்களை பத்தி சொல்லும். முன்னோர்கள் அப்படின் போது Babur, ஹுமாயூனை பத்தி சொல்றது அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டா சொல்லலாம். இரண்டாவது பகுதி அப்படிங்கிறது எதை பத்தி சொல்லுதுன்னா Akbar உடைய காலத்துல நடந்த நிகழ்வுகளை பத்தி இரண்டாவது பாகம் சொல்லுது. மூன்றாவது பாட்டு தான் என்ன அப்படின்னா இந்த ஐனி அக்பரி. இந்த ஐனி அக்பரி இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Akbar உடைய அட்மினிஸ்ட்ரேஷன், Akbar உடைய நிர்வாகத்தை பத்தி சொல்றதுதான் இந்த ஐனி அக்பரி. யார் எழுதியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அபுல் ஃபசல் அவர்கள் எழுதியிருக்காரு. என்ன மொழி அப்படின்னு பார்த்தோம்னா பெர்ஷியன் மொழி. ஓகேவா? அப்ப Akbar நாமா அப்படிங்கிறது 3 பகுதிகளை கொண்டது. அதுல மூணாவது பகுதி தான் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐனி அக்பரி. ரெண்டுமே யார் எழுதியிருக்கா அப்படின்னா அபுல் ஃபாசல் அவர்கள் எழுதியிருக்காரு. என்ன மொழி அப்படின்னா பாரசீக மொழி. இதை பத்தி அடிக்கடி கேட்பாங்க. ஏன்னா Akbar அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான அரசர். அதனால கொஸ்டின் ஏரியாவும் அதிகம். இது நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, பார்த்துருவோம் ஒவ்வொன்றா. பாருங்க, ஐனி அக்பரி என்ற நூலை எழுதியவர் யார்? டைரக்டா கேட்டுட்டாங்க. யாருன்னு பார்க்கும்போது அபுல் ஃபாசல் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அபுல் வாசரின் Akbar நாமா 3 பாகத்தை கொண்டது. ஆமா, இப்பதான் பார்த்தோம் Akbar நாமா அப்படிங்கிறது 3 பாகத்தை 3 பார்ட் வச்சிருந்தாங்க. முதல் பாகம் Akbar இன் முன்னோர்கள், கரெக்ட் தான். இரண்டாம் பாகமும் Akbar இன் ஆட்சியை பற்றி விவரிக்கிறது, இதுவும் கரெக்ட் தான். நெக்ஸ்ட் மூன்றாவது பாகம் ஐனி Akbar இன் தனித்தலைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே சரிதான். அப்போ both A and true, R is correct explanation of A, எல்லாமே சரிதான். ஓகேவா? Akbar ஐ பத்தி இந்த 2 கொஸ்டின்ஸ் அவங்க கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஜஹாங்கீர். ஓகேவா? நெக்ஸ்ட் Akbar உடைய பையன் ஜஹாங்கீர். இவருடைய சுயசரிதை நூல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது துசுகி இ ஜஹாங்கிரி. ஆல்ரெடி பார்த்தோம், முகலாய பேரரசரே தன்னுடைய சுயசரிதை எழுதின 2 முகலாய பேரரசர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்னு Babur, ரெண்டாவது ஜஹாங்கீர். ஜஹாங்கீர் அவருடைய சுயசரிதையை அவரே எழுதுறாரு. என்ன மொழியில எழுதியிருக்காரு அப்படின்னா பாரசீக மொழியில எழுதியிருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட் அரசர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவரை பத்தி ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் பார்த்ததான். ஓகே, ஃபர்ஸ்ட் Babur ஐ பார்த்ததா. தங்கள் சுயசரிதை எழுதிய 2 முகலாய பேரரசர்கள் Babur மற்றும் ஜஹாங்கீர். ஓகேவா? நெக்ஸ்ட் அரசர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஷாஜகான். ஓகேவா? தாஜ்மஹாலை கட்டின அந்த ஷாஜகான் பத்தி அவருடைய சுயசரிதை நூல் ஷாஜகான் நாமா அப்படின்னு சொல்லலாம். யார் எழுதியிருக்கா அப்படின்னா இனயத் கான் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இந்த ஷாஜகான் நாமாவை அவர் எழுதியிருக்காரு. என்ன மொழியில எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா பாரசீக மொழியில எழுதியிருக்காரு. இவரை பத்தி கொஸ்டின்ஸும் அடிக்கடி கேட்பாங்க. ஷாஜகான் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க. தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஷாஜகான் நாமா ஷாஜகான் எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. இப்பதான் பார்த்தோம், இரண்டு முகலாய பேரரசு தான் தங்களுடைய சுயசரிதை எழுதியிருக்காங்கன்னு பார்த்தோம். ஒன்று Babur, இன்னொன்று ஜஹாங்கீர். அப்ப ஷாஜகான் அப்படிங்கிறது தப்பு. என்ன வந்திருக்கணும் அப்படின்னா இனயத் கான் அப்படின்னு வந்திருக்கும். மீதி மூணுமே ஈஸி தான். துசுக்கி ஜஹாங்கீர், ஜஹாங்கீர் எழுதியிருப்பாரு. துசுக்கி பாபரி, Babur எழுதியிருப்பாரு. ஹுமாயூன் நாமா அவர்கள் குல்புதன் பேகம் அவங்க எழுதியிருப்பாங்க. அப்ப என்ன தப்பு அப்படின்னா ஷாஜகான் நாமா ஷாஜகான் எழுதியிருக்க மாட்டாரு. யார் எழுதியிருப்பா அப்படின்னா இனயத் கான் அவர்கள் எழுதியிருப்பாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, Aurangzeb. ஓகேவா? முகலாய பேரரசருடைய கடைசி அரசர். ஓகே, அந்த பேரரசுல கடைசி அரசர் அப்படின்னு கூட சொல்லலாம் Aurangzeb. அடுத்து அடுத்து பார்த்தோம்னா ஆங்கிலேயர்கள் வந்துருவாங்க, முகலாயர் ஆட்சி சுருங்கி போயிடும் Aurangzeb காலத்துக்கு அப்புறம். ஓகேவா? இவருடைய சுயசரிதை நூல் ஆலம்கீர் நாமா. என்ன சார் ஆலம்கீர் அப்படின்னா அவருடைய இயற்பெயர். ஓகேவா? Aurangzeb புடைய இயற்பெயர் தான் என்ன அப்படின்னா ஆலம்கீர் அப்படின்னு சொல்லலாம். யார் எழுதியிருக்கா அப்படின்னு பாருங்க, மிர்சா முகமது காசிம் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இந்த ஆலம்கீர் நாமாவை எழுதியிருக்காங்க. என்ன மொழி அப்படின்னு பார்க்கும்போது பாரசீக மொழியில எழுதியிருக்காங்க. ஓகேவா? ஏன் ஆலம்கீர் நாமா அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா Aurangzeb புடைய உண்மையான பேர் அப்படின்னு சொல்லலாம் ஆலம்கீர். ஓகேவா? அதனாலதான் அது ஆலம்கீர் நாமா. அதுவும் குறிப்பா என்ன சொல்றாங்க இந்த ஆலம்கீர் நாமாவை பத்தி அப்படின்னா Aurangzeb புடைய முதல் 10 வருஷத்துடைய ஆட்சி காலத்தை மிகவும் சிறப்பாக கூறியிருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆலம்கீர் நாமா. ஓகேவா? அந்த 10 வருஷம் 1658ல இருந்து என்ன செய்வாரு, ஆட்சிக்கு வருவாரு. அந்த 1658ல இருந்து 1668 வரைக்குமே ஒரு 10 வருட காலங்கள் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. அதை பத்தி சொல்றதுதான் இந்த ஆலம்கீர் நாமா. எப்படி ஆட்சி செஞ்சாரு, என்னென்ன கொண்டு வந்தாரு, இந்த ஜிசியா வரியை கொண்டு வந்தாரு, இந்த மாதிரி சொல்றது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலம்கீர் நாமா. சரியா? சரி, இவரை பத்தி என்ன கொஸ்டின்ஸ் அப்படின்னு பாருங்க. ஆலம்கீர் நாமாவை இயற்றியது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முகமது காசிம். பாருங்க, நம்ம என்ன படிச்சிருக்கோம், மீர்சா முகமது காசிம் அப்படின்னு படிச்சிருக்கோம். இவங்க நார்மலா எப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா முகமது காசிம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சில பேர் என்ன செஞ்சிருப்பாங்க, முதல் வார்த்தையை மட்டும் படிப்பாங்க, மீர்சா முகமது அப்படின்னு மட்டும் படிப்பாங்க. அப்படி படிச்சா நம்மளுக்கு அங்க ஸ்ட்ரைக் ஆகாது. ஃபுல் நேம் படிக்கணும், மீர்சா முகமது காசிம். அதுதான் அவங்க கொஸ்டினா கேட்டிருக்காங்க. இதே பாருங்க, இன்னொரு ஆப்ஷன்ஸ்ல எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு முன்சி மிர்சா முகமது காசிம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, அப்ப முன்சி அப்படிங்கிறது அவங்க சேர்த்து கொடுத்திருக்காங்க. ஆலம்கீர் நாமாவை எழுதியது யார்? முன்சி மிர்சா முகமது காசிம். இந்த மாதிரிலாம் என்ன செய்வாங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணுவாங்க. அதனால ஃபுல் நேமை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேவா? இது பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான முகலாய அரசர்கள் நம்ம பார்த்துருக்கோம். யாருல இருந்து, Babur ல இருந்து Aurangzeb வரைக்கும் அவங்களுடைய சுயசரிதை யார் எழுதுனா என்ன மொழியில எழுதியிருக்காங்க, அவங்கள பத்தி கேட்ட கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இது போக என்ன பார்க்கணும் அப்படின்னா இவங்களை தவிர வேற சில நூல்களும் இருக்கு. ஓகே, இவங்களை பத்தி சொல்ற வேற சில நூல்கள் இருக்கும், அதை பத்தி அவங்க கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. பாருங்க, அதுல முகலாயர்கள் பற்றிய மற்ற நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் தபகத் இ அக்பரி அப்படின்னு இருக்கு. யார் எழுதியிருக்கா அப்படின்னா நிசாமுதீன் எழுதியிருக்காரு. அக்பரி அப்படின்னாலே தெரிஞ்சு போச்சு, அது யாரை பத்தி அப்படின்னா Akbar ஐ பத்தி எழுதின நூல் தான் இந்த தபகத் இ அக்பரி. யார் எழுதியிருக்கா அப்படின்னா நிஜாமுதீன் எழுதியிருக்காரு பாரசீக மொழியில. அதே மாதிரி Akbar ஐ பத்தி இன்னொரு ஒரு நூல் என்ன அப்படின்னா தாரிக் இ அக்பரி. இது வந்து தபகத். ஓகேவா, ரெண்டுக்குமே டிஃபரெண்ட் இருக்கு. இது தபகத் இ அக்பரி நிசாமுதீன், இது தாரிக் இ அக்பரி ஆரிய குந்தாரி அப்படிங்கிற ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க. என்ன மொழியில அப்படின்னு பார்க்கும்போது பெர்ஷியன் மொழியில எழுதியிருக்காங்க. ஓகேவா, அப்போ தபகத் அப்படின்னு கேட்டா நிஜாமுதீன், தாரிக் அப்படின்னு கேட்டா ஆரிஃப் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, தாரிக் ஆரிஃப் அப்படின்னு வச்சுக்கலாம், தாரிஃப் குந்தாரி அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா, யார் எழுதியிருக்கா அப்படின்னா ஆரிஃப் குந்தாரி. நெக்ஸ்ட் பாருங்க, முந்தகப் உத் தவாரிக். ஓகேவா, யார் எழுதியிருக்கா அப்படின்னா அப்துல் காதர் பதௌனி இருக்கார் இல்லையா, அந்த பதௌனி எழுதியிருக்காரு. ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா முஸ்லிம் ஆட்சியாளருடைய ஆட்சி எப்படி இருந்துச்சு, ஓகேவா, அவங்க என்னென்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஓவராலாவே முகலாயர்களை பத்தி மட்டும் இல்லாம டெல்லி சுல்தான் அதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஓவராலா முஸ்லிம் ஆட்சியாளர்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்றதுதான் இந்த முந்தகப் உத் தவாரிக். யார் எழுதியிருக்கா அப்படின்னா பதௌனி அவர்கள் எழுதியிருப்பாரு. என்ன மொழி அப்படின்னு பார்க்கும்போது பாரசீக மொழியில அவங்க எழுதியிருப்பாங்க. முகலாயர்களை பற்றிய பிற நூல்கள் அப்படின்னு ஒரு மூணு பார்த்தோம் இல்லையா, அந்த மூணுல இருந்தும் அவங்க கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரே கொஸ்டின் அவங்க வச்சிருக்காங்க, பொறுத்துக்களை வச்சுட்டாங்க. ஆரிஃப் குந்தாரி எழுதின நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா தாரிக் இ அக்பரி. நிசாமுதீன் அகமது என்ன நூல் எழுதியிருக்காங்க அப்படின்னா தகபத் இ அக்பரி. அப்துல் காதர் பதோனி முந்தகப் உத் தவாரிக். இப்பதான் மூணுமே பார்த்தோம். அந்த மூணுமே என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு பொறுத்துகவா அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கடைசி தப்பு முகமது கான் அப்படின்னு சொல்லிட்டு குல்ஷத் தவாரிக் கொடுத்துருக்காங்க. தப்பு, முகமது அப்படின்னு வந்தாலே நம்ம ஆலம்கீர் நாமாவை போட்டுறணும். இங்க குலாசா தவாரிக் அப்படின்னு போட்டிருக்காங்க, இது தவறு தான். சரியா? சரி, நெக்ஸ்ட் என்ன நூல் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல் ஷானாமா. யார் எழுதியிருப்பார் அப்படின்னா ஃபிர்தௌசி அவர்கள் எழுதியிருப்பார். அந்த ஷானாமா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான நூல். இந்த நூலில் என்ன இருக்கு அப்படின்னா முஸ்லீம் படையெடுப்பாளர்கள் எப்படி வந்து ஓவராலாக ஆக்கிரமிப்பு பண்ணாங்க, வேர்ல்டை எப்படி ரூல் பண்ணாங்க, இந்தியாவை எப்படி கைப்பற்றினாங்க, அது மட்டும் இல்லாமல் பாரசீகம், ஈரான், ஈராக், பாகிஸ்தான் அந்த வழியாலாம் எப்படி வந்து படையெடுத்து வந்தாங்க, இந்த மாதிரி அவங்களுடைய படையெடுப்புகள். ஓகே, முஸ்லீம் ஆட்சியாளருடைய படையெடுப்புகளை பற்றி சொல்றதான் இந்த ஷானாமா அப்படின்னு சொல்றோம். 1010 இந்த நூல் வெளிவந்திருக்கும். யார் எழுதியிருப்பார் அப்படின்னா ஃபெர்தௌசி அவர்கள் எழுதியிருப்பாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல், அடிக்கடி கேட்கிற கொஸ்டின் கூட அந்த ஷானாமா. சரியா? நெக்ஸ்ட் பாருங்க, பாதுஷா நாமா. ஓகே, இல்ல பாஷா நாமான்னு கூட சொல்லுவாங்க. பாதுஷா நாமா இல்ல பாட்ஷா நாமா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. யார் எழுதியிருக்கா அப்படின்னா அப்துல் ஹமீத் லகோவரி அவர்கள் எழுதியிருக்காங்க. என்ன மொழியில எழுதியிருக்காங்க அப்படின்னா பாரசீக மொழியில எழுதியிருக்காங்க. இந்த பாதுஷா நாமா யாரை பத்தி குறிப்பிட்டிருக்கோம் அப்படின்னா ஷாஜகானுடைய ஆட்சி காலத்தை பத்தி தான் குறிப்பிட்டிருக்கோம் இந்த பாதுஷா நாமா. ஷாஜகான் ஆல்ரெடி ஒரு ஷாஜகான் நாமா அப்படின்னு நம்ம பார்த்தோம். இருந்தாலும் இதை ஒரு அடிஷனல் நூலா எடுத்துக்கலாம். அப்துல் ஹமீத் லகோரி எடுத்துக்கலாம். யார் எழுதியிருப்பா அப்படின்னா அப்துல் ஹமீத் லகோரி. என்ன நூல்? பாதுஷா நாமா. யாரை பற்றியது அப்படின்னா ஷாஜகானை பற்றியது. அவ்வளவுதான். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, இக்பால் நாமா. ஓகேவா? யார் எழுதியிருக்கா அப்படின்னா முதமித் கான் அப்படின்னு ஒருத்தர். ஓகே, முதாமித் கான் அப்படின்னு ஒருத்தர். எந்த மொழியில எழுதியிருக்காங்க அப்படின்னு பாருங்க, பாரசீக மொழியில எழுதியிருக்காங்க. இது யாரை பற்றிய நூல், எந்த முகலாய பேரரசர் பற்றிய நூல் அப்படின்னா ஜஹாங்கீருடைய நூல். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஷாஜகான் நூல். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஜஹாங்கீர் இக்பால் நாமா, ஜஹாங்கீரை பத்தி நூல் தான் இந்த இக்பால் நாமா. முதமித் கான் அவர்கள் எழுதியிருப்பாரு, பெர்ஷியன் லாங்குவேஜ்ல எழுதியிருப்பாரு. வேற நூல் என்ன பார்க்கணும் அப்படின்னா தாரிக் இ ஷெர்ஷா. ஓகே, அந்த ஹுமாயூனுக்கு அடுத்து யார் ஆட்சிக்கு வரா அப்படின்னா ஷெர்ஷா அவர்கள் ஆட்சிக்கு வருவார். ஓகே, அந்த ஹுமாயூன் என்ன செய்வார், அந்த சௌசா போர்ல தோற்கடிச்சு டெல்லியை கைப்பற்றியவர் இந்த ஷெர்ஷா சூரி. அந்த சூர் இடைவெளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த 1540லேருந்து 1555 வரைக்கும் அந்த சூர் இடைவெளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஷெர்ஷா சூர் ஆட்சி செய்வார். அந்த ஷெர்ஷா சூரை பற்றிய ஒரு சுயசரிதை நூல் அப்படின்னா இந்த தாரிக் இ ஷெர்ஷா சூர். யார் எழுதியிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அப்பாஸ் கான் சர்வானி அவர்கள் எழுதியிருப்பாங்க. என்ன மொழி அப்படின்னு பார்க்கும்போது பாரசீக மொழியில எழுதியிருப்பாங்க. ஓகேவா? அந்த ஷெர்ஷா சூர் இது வந்து முகலாயர் கீழே வருமா அப்படின்னா முகலாயர் கீழே வராது. பட் அந்த இடைவெளி இருக்கு இல்லையா, சூர் இடைவெளி, அந்த ஷெர்ஷா ஆட்சி செஞ்சார் இல்லையா, அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷனை பத்தி சொல்றதான் இந்த நூல். அப்பாஸ் கான் சர்வானி அவர்கள் எழுதியிருப்பாரு, பாரசீக மொழியில எழுதியிருப்பாங்க. இந்த ஷெர்ஷா சூரியை பத்தி அவருடைய சுயசரிதையை பத்தி அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. அதுவும் நிறைய கேட்டிருக்காங்க பாருங்களேன். தாரிக் இ ஷெர்ஷா என்ற நூலினை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்பாஸ் கான் ஷெர்வானி. மேக்சிமம் இந்த ஷெர்ஷாவை பத்தி பார்ப்போம் அப்படின்னா கம்மியாக தான் படிப்போம். மேக்ஸிமம் முகலாயர்களை பற்றி அதிகமாக படிச்சுட்டு ஷெர்ஷாவை கம்மியாக தான் படிப்போம். குறிப்பாக சில கொஸ்டின்ஸ் கேட்கலாம். இந்த பரித், அவருடைய இயற்பெயர் பரித் கேட்பாங்க. கிராண்ட் ட்ரங்க் சாலையை அமைச்சது யார் அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி நவீன நாணய முறை தந்தை, மாடர்ன் ஏஜ் கரன்சியுடைய அந்த ஃபாதர் கேட்பாங்க. எல்லாமே ஷெர்ஷா சூர் இந்த மாதிரி கொஞ்சம் படிப்போம். பட் இவங்களுடைய சுயசரிதை நூல் அந்த அளவு படிச்சிருக்க மாட்டோம். அதுதான் கேட்கறாங்க. தாரிக் ஷெர்சாரி, அப்பாஸ் கான் ஷெர்வானி. இன்னொரு தடவையும் கேட்டிருக்காங்க, தாரிக் ஷெர்ஷா ஷாகி என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்துல் அப்பாஸ் கான் ஷெர்வானி. ஒரு 2 தடவை TNPSC ல இந்த ஷெர்ஷா சூருடைய சுயசரிதையை பற்றி அவங்க கேட்டிருக்காங்க. இதெல்லாமே பார்த்தோம் அப்படின்னா முகலாயர்களுடைய சம்பந்தப்பட்ட சுயசரிதை. ஒரே ஒருத்தர் மட்டும் ஷெர்ஷா சூர், அந்த சூர் இடைவெளியில் வரவர் தான். அவருடைய சுயசரிதை நூல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தாரிகி ஷெர்ஷா அப்பாஸ் கான் ஷெர்வானி அவர்கள் எழுதியிருப்பாரு. ஓகேவா? இது இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட் அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு ஆன்லைன் கிளாஸஸ், ஆஃப்லைன் கிளாஸஸ் அவைலபிளாக போய்கிட்டு இருக்கு. எதுவும் வேணும் அப்படின்னா அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. எல்லா batch TNPSC, TET, TNUSRB, RRB, SSC, bank, ஓகேவா, எல்லாத்துக்குமே கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு. வீக்கெண்ட் பேட்சும் சரி, வீக் டேஸ் பேட்சும் சரி போய்கிட்டு இருக்கு. எதுவும் வேணும் அப்படின்னா எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. எதுவும் டவுட் அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.